தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்றைய தினம் சனிக்கிழமை நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக கோச்சார ரீதியாக உங்களது காதல் வாழ்க்கை எப்படி அமைய வாய்ப்புண்டு, மேலும் திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக எப்படி அமையுங்கிற மாதிரியான பொதுவான ராசி பலன்களை இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்தா தான் நீங்கள் முழு பலன்களை தெரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசி நண்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு ஏதுவாக பேக்கப் சேனல் ஒன்று உருவாக்கியிருக்கோம். அதனுடைய பெயர் வந்து ஜெயசூர்யா ராசி பலன் சேனல். அந்த சேனலுடைய லிங்க் வந்து மேலே ஐ பட்டனில் கொடுத்துருக்காங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன் பதிவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா 12 ராசி பலன்களுக்கு உண்டான ராசி பலன்களை நீங்கள் அதில் ஒரே வீடியோவில் பார்த்துக்கலாம். நீங்கள் ஈஸியாக ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அது ஏதுவாக நாங்கள் சாப்டர் பகுதி கொடுத்துருக்குறோம். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசி அன்பர்களாக இருந்தீங்கன்னா அதை பார்த்துக்கலாம். ஒருவேளை விருச்சிக ராசி அன்பர்களாகவே நீங்கள் இருந்தாலும் உங்களுடைய நெருக்கமானவருடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அந்த பேக்கப் சேனலுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. அதிலையும் ஜாயின் பண்ணிட்டு நமக்கு பரிபூர்ணமான ஆதரவு தரும்படி வேண்டும் கேட்டுக்கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்கள் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்படியெல்லாம் அமையுது அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூலை மாதம் 27ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் 11ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தினமாக அமைந்துள்ளதுங்க. வாஸ்து தினமாக அமைந்துள்ளதுனால இன்றைய தினம் வாஸ்து பூஜை செய்து கட்டிட வேலை தொடங்குவதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 4ஆம் இடத்துல இன்றைய தினம் சனி பகவான் இருக்கிறாருங்க. 5ஆம் இடத்துல ராகு சந்திரன் சேர்க்கை மாலை 5:28 வரை இருக்குங்க. அதன் பிறகு 6ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் நகர்ந்து விடுகிறார். 7ஆம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. குருமங்கள யோகமாக இது அமைந்துள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில நீங்கள் புதிதாக அசையா சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாள். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி சொத்துக்கள் சம்பந்தமான வில்லங்கங்கள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு கைக்கு சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது சுய சம்பாத்தியத்தின் மூலமாகவும் நீங்கள் வந்து நிறைய சொத்துக்களை இப்பொழுது வாங்க முடியும். அதற்கான நல்ல தருணங்கள் இப்பொழுது வந்துள்ளதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்கள் தேவையான ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அந்த குடும்ப உறுப்பினர்கள் ஆலோசனைகள் மூலமாக உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இனிமையான ஒரு நாள். கடன் தொடர்பான பிரச்சனைகளை உங்களுக்கு ஓரளவு கண்ட்ரோல் வரக்கூடிய மகிழ்ச்சியும் இன்னைக்கு ஏற்படும். உங்களுடைய சகோதரர் வழியில, அண்ணன் அல்லது தம்பி வழியில உங்களுக்கு நல்ல ஆதரவு ஒத்துழைப்பு கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் பயணங்களுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க.
இன்றைய தினம் புதிய பொருட்கள் வாங்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருட்களை யூஸ் பண்ண முடியுமாங்கிறதை செக் பண்ணிட்டு புதிய பொருட்கள் வாங்குவது குறித்து முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நீங்க விலையில கூட ஏமாறலாம், ஆனால் பொருளுடைய தரத்துல ஏமாறக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கங்க. வெளியூர்ல இருந்து சில நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க காரியங்களில் இருக்கக்கூடிய மந்தத்தன்மை, டல்னஸ் எல்லாமே விலகக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கிறது. கடன் பிரச்சனைலாம் ஓரளவு கண்ட்ரோல் வரதுனால இன்றைய தினம் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லலாங்க. திருமணத்திற்கான நேரமும் கைகூடி வந்துள்ளதுங்க. அதனால திருமண தேதி உறுதியாகும் காலகட்டம் இது. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபார ரீதியாக உங்களுக்கு தன லாபம் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் அதன் மூலமாக தன லாபம் பெருகுவதன் மூலமாக இன்றைய தினம் நல்ல ஒரு பொருளாதார கணிசமான உயர்வு இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு எந்தெந்த பணம் வந்து கைக்கு பாக்கியாக இருந்து வர வேண்டிய இருக்கோ, இழுபறியாக இருக்கக்கூடிய பண வரவுகள்லாம் கூட இன்னைக்கு வசூலாகும். ஸோ நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகத்தை கூட நீங்கள் பெறுவீங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுடைய நிதி நிலைமை மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. பண வரவுகள் கையில் அதிகமாக புழங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். நீங்க நாள் முழுக்க உற்சாகமா இருக்கக்கூடிய ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாங்க. கல்யாண கனவுகள் வந்து இப்பொழுது நிஜமாகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்க வீட்டுல விரைவிலேயே கெட்டிமேள சத்தம் கேட்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இன்றைய தினம் உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பாக இருக்குங்க. நண்பர்கள், புதிய நண்பர்கள் நிறைய பேர் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உயர் அதிகாரிகள் மூலமாக நிறைய பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது காரிய வெற்றிகள் அதிகமாக பெறுவதற்கு உங்கள் நண்பர்கள் எல்லாருமே கை கொடுத்து உதவக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப வலுவாகவே இருக்குங்க. உங்க காதலரை இன்றைய தினம் நீங்கள் மீட் பண்ணுங்க. இன்றைய தினம் அருமையான ஒரு நாள். நீங்கள் வந்து மிக சுவாரஸ்யமாக உங்களது காதலரிடம் நேரத்தை செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். மேலும் அன்பான அரவணைப்பும் இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நிறைய விஷயங்கள் வந்து இன்னைக்கு நீங்க ரிலாக்ஸேஷன் பண்ணிக்க முடியும். அதன் மூலமாக நண்பர்கள் கூட்டம் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்க வந்து மகிழ்ச்சியாக நேரத்தை வந்து இன்றைய தினம் நீங்க கழிக்க முடியுங்க. மகிழ்ச்சியான அற்புதமான நாள். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக சில கைமாத்து பணம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள்ல நீங்க வந்து புறக்கணிக்கிறது தான் நல்லது நண்பர்களே. ஏன்னா கைமாத்துக்கு பணம் கொடுத்தீங்க அப்படின்னா திரும்ப வராமல் போகலாம். கொஞ்சம் கவனமாக நீங்க கொடுக்கல் வாங்கல் ஈடுபட வேண்டியது அவசியம். உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கியில் நீங்க வசூலாகிவிடும். அழகிய உங்களது செயல்பாடுகள் காரணமாகவும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் நீங்க கரெக்டாக யூஸ் பண்ணீங்கன்னா நீங்க இன்னைக்கு ஒரு கெத்தான ஒரு தனி மதிப்புமிக்க ஒரு நபராக நீங்க இன்றைய தினம் சொசைட்டியில் மாற முடியுங்க. அற்புதமான நாள். இன்றைய தினம் மிக சுவாரஸ்யமாக நீங்கள் வந்து நேரத்தை வந்து உங்களது நெருக்கமானவர்களிடம் செலவிட முடியும். இருந்த தினம் நீங்கள் வந்து போதுமான அளவுக்கு கரெக்டான டைமிங்கோடு நீங்கள் ஒர்க் பண்ணாதான் உங்களுக்கான ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஸோ இன்றைய தினம் அதை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு கரெக்டான நேரத்தில் கரெக்டான வேலைகளை முடிப்பதற்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையின் அன்பு அரவணைப்பு இன்றைய தினம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் பழைய நினைவுகள் எல்லாமே மீண்டும் ஒரு முறை புதுப்பிக்கப்படக்கூடிய வகையில் உங்கள் நண்பர்களை நீங்கள் சந்தித்து பழைய நினைவுகளை நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். அதன் மூலமாக ஆனந்தம் இன்னும் அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து கரெக்டான நேரத்தில் எல்லா வேலையிலும் முடிச்சுட்டு நீங்கள் பர்ஃபெக்டான ஒரு நபராக இன்றைய தினம் பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. அதனால அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வெற்றிகரமாக உங்கள் வேலைகள் எல்லாத்தையுமே முடிப்பீங்க. நல்ல தன லாபமும் பெருகக்கூடிய சிறந்த ஒரு நாள். எனவே இன்றைய தினம் நீங்கள் முடிந்த அளவுக்கு திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். இன்றைய தினம் இன்னும் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க.
மேலும் இன்றைய தினம் நம்பர் 9 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ஆலோசனைகள் மூலமாக நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது உடன் பிறந்த சகோதரர் வழியில உங்களுக்கு தேவையான ஆதரவு எல்லாம் வந்து சேரக்கூடிய சிறந்த ஒரு நாள். அண்ணன் அல்லது தம்பி போன்ற சகோதரர்கள் உங்களுக்கு இருக்காங்க அப்படின்னா அவர்கள் வழியில நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ணாலும் நல்ல ஒத்துழைப்பு ஆதரவே கிடைக்க பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் பெரும்பாலான கடன் பிரச்சனைலாம் குறையிறதுனால ஒரு நிம்மதி கிடைக்கும்னு சொல்லலாங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் ரொம்ப நாளாக உங்களை வந்து மனதை உறுத்திட்டே இருந்திருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையும் போது ஒரு நிம்மதிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உருவாகக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்கிறதுனால மகிழ்ச்சியான ஒரு நாள். புதுசாக நிறைய பொருட்களை வாங்க முடியுங்க. அப்படி புதிய பொருட்களை வாங்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பொருளுடைய விலையில கூட நீங்க ஏமாந்துடலாம், ஆனால் தரத்துல ஏமாந்துடக்கூடாது. கொஞ்சம் கவனமாக புதிய பொருட்களை வாங்க வேண்டும். மேலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருளை ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ண முடியுமாங்கிறதை செக் பண்ணிட்டு புது பொருளை வாங்குங்க. இன்றைய தினம் பெரும்பாலான பிரச்சனைகள் உங்களுக்கு குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக கடன் பிரச்சனைகள் குறையும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபார ரீதியாக புதிய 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 பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களை வந்து சேருங்க. உங்களோட செயல்பாடுகள் இருக்கக்கூடிய டல்னஸ் எல்லாம் இப்போ நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறது. வாழ்க்கை இனிமையாக மாறும். அதற்கு நீங்க கொஞ்சம் வேகமாக உங்க காரியங்களை வந்து கரெக்டான டைமிங்ல முடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அது உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்டை வியாபார ரீதியாக உருவாக்கி தருங்க. நன்றி நண்பர்களே. நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். உங்களுடைய கருத்துக்களை அனைத்துமே வரவேற்கப்படுகின்ற நண்பர்களே. மேலும் நீங்க நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கீங்கன்னா இப்பவே நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஜெயசூர்யா ராசிபலன் சேனல் பேக்கப் சேனலோட லிங்க் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எண்டு கார்டில் வந்துடும். கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேங்க. அந்த வீடியோவில் 12 ராசி பலன்கள் நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களது பிரியமானவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு நீங்கள் ஜெயசூர்யா ராசிபலன் சேனல் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம் நண்பர்களே. அதில் உங்கள் விருப்பப்பட்ட ராசி பலன்களை நீங்கள் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ஏதுவாக சாப்டர் பகுதி கொடுத்துருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷன் பகுதியை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மீண்டும் நாளைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமையப்போகுது நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அப்படின்ற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Saturday.